பூகர்பஹா அப்படின்னு பேரு. பூகர்பஹான்னா என்ன அர்த்தம்? பூனா நமக்கு தெரியும். பூனா என்னது? பூமி. சோ எவன் ஒருவன் பூமியை தன்னுடைய கர்ப்பத்துல வச்சு பாதுகாக்கிறானோ அவனுக்கு பேர் என்னது அர்த்தம்? பூகர்பஹா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. சோ அயோத்தியா அங்க இருக்கக்கூடிய வைகுண்ட வாசிகளை பகவான் பாதுகாக்கிறார். பகவானை அங்க இருக்கவங்க என்ன பண்றாங்க? பக்தர்கள் அவங்க பாதுகாக்கிறாங்க. பகவான் யாரை பாதுகாக்கிறாரா? பூலோகவாசிகள், பூ பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூலோகத்து பூலோகத்தை பாதுகாத்து கொடுக்கிறாராம். அதனால சொல்றது உண்டு, பகவான் வந்து லக்ஷ்மியை காட்டிலும் ஸ்ரீ மகாலட்சுமியை காட்டிலும் பூதேவியை தான் நல்லா பார்த்துப்பாராம். பூதேவினா இந்த பூலோகம் சொல்றோம் இல்லையா, இந்த பூதேவி மேலதான் பகவானுக்கு அவ்வளவு ஆசையா. லக்ஷ்மி என்ன பண்ணுவாங்க? லக்ஷ்மிக்கு பாதத்தை மட்டும் கொடுப்பாரு. லக்ஷ்மி என்ன பண்ண முடியும்? பாதத்தை மட்டும் சேவை பண்ண முடியும். ஆனா பூதேவிக்கு என்ன பண்ணிருக்கார் லக் பகவான்? எல்லாம் பண்ணிருக்கார். என்னெல்லாம் பண்ணல? பூதேவி மேல உக்காந்துட்டு இருக்கார், பூதேவி மேலேயே படுத்துக்கிறார், பூதேவி மேல நடக்கிறார், பூதேவிய இடர்ந்து எடுத்து கொண்டு வரார், பூதேவிய தன்னுடைய மடியில உட்கார வச்சுக்கிறார், பூதேவிக்கு எல்லா விதமான சேவையும் பண்றாராம். ஒரு சில சமயம் சண்டை வந்துருமா லக்ஷ்மிக்கும் பூதேவிக்கும். அது என்னது? என்ன மட்டும் இதயத்துல மட்டும் வச்சுக்கிறீங்க, பூதேவி என்ன பண்றீங்க நீங்க? எல்லா சேவையும் அவங்களுக்கு மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நினைச்சுப்பாங்களாம். மகாலட்சுமி ஸ்ரீ மகாலட்சுமிக்கும் ஆண்டாளுக்கும் இதுதான் வித்தியாசம். சீதைக்கும் ஆண்டாளுக்கும் இதுதான் வித்தியாசம். இது வந்து ஆழ்வார் ஒருத்தர் வந்து விளக்குறாரு. என்ன சொல்ற அப்படின்னா, சீதை வந்து திரிஜடை அப்படின்னு ஒரு அசுரி, அவளுடைய கனவுல ராமரை பார்த்தேன்னு சொல்லி சொன்ன உடனே, அப்பா ராமரை நீ பார்த்த இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராம நாமத்தை கேட்டோன்னே சீதை ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டாளாம். வேறவ கனவுல ராமர் வந்தான்ற விஷயத்த கேட்டு சீதை ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டா. ஆனா ஆண்டாளுக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஆண்டாள் நினைப்பாளாம், என் கனவுல நான் பகவானை பார்க்கணும், மற்றவன் கனவுல வந்தாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், என் கனவுல நான் தோழி கனவு கண்டேன் கனா கண்டேன் தோழி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளுடைய பாசனங்களே இருக்கு, அவருடைய பாடலே இருக்கு. ஸோ ஆண்டாள் என்ன நினைப்பாள்னா, மற்றவன் கனவெல்லாம் வந்து ஒத்துக்க மாட்டேன், என் கனவுல பகவான் நினைப்பாளாம். அப்படி ஒரு அன்பு ஆண்டாளுக்கு இருக்கான். ஸோ பகவான் என்ன பண்ணுவாரு, இங்க ஆண்டாள் கிட்ட வந்து அவன் கனவு தான் வரணுமா, மற்றவன் கனவுலாம் வந்து ஒத்துக்க மாட்டாளாம். அதே போல இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, சீதா வந்து என்ன பண்றா அப்படின்னா, ராமருடைய வில் அம்பு இருக்கு இல்லையா, அந்த அம்புடைய சப்தத்தை கேட்டா போதும், இல்ல அவருடைய சங்கத்தை கேட்டா போதும், நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம் சீதை. ஆனா ஆண்டாள் சொல்றா, எனக்கு அதெல்லாம் கிடையாது, நான் வந்து கிருஷ்ணரை முழுமையா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட இருந்து எல்லாத்தையும் எதிர்பார்ப்பாளாம். அதே போல சீதை வந்து ஹனுமானை பாக்குறார். ஹனுமானை பார்த்தோன்னே சீதை கேட்கிறார், எனக்கு ராமரை பத்தி சொல்லேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஹனுமான் என்ன பண்ண, ராமரை பத்தி முழுமையா சொல்றார். ஹனுமான முதல் முறையை இப்பதான் பாக்குறார். பார்த்தோன்னு என்ன பண்ணிட்டா, எனக்கு ராமரை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். நம்ம அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டோம். புதுசா யாராவது ஒருத்தர் பார்த்தா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அவங்க கிட்ட நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களை பத்தி எதுவும் கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டோம்.
ஆனா ஆண்டாள் இருக்கா இல்லையா, ஆண்டாள் சொல்றா, நான் குரங்கிட்டலாம் எனக்கு கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டேன். இவ யாரு, இவர் யாரு எனக்கு ராமரை பத்தி கிருஷ்ணரை பத்தி சொல்றதுக்கு? இவருக்கு இன்னிதான் ராமரை தெரியும் கிருஷ்ணரை தெரியும். நான் தெரிஞ்சுக்கிறதா இருந்தா பகவான் கையிலேயே சுத்திட்டு இருக்கா இல்லையா சுதர்சனம், அவர்கிட்ட இருந்தா தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாளாம். இப்படி சீதைக்கும் அதாவது மகாலட்சுமிக்கும் பூதேவிக்கும் அவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கா. பகவான் அப்படி என்ன பண்ணார், பூதேவிக்கு அவ்வளவு உரிமை கொடுத்து உட்கார வச்சிருக்காரு. அதெல்லாம் அங்க சொல்றாரு, பூகர்பஹ பூ கர்ப்பே எஸ்ய சஹ பூகர்பஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பூமியை தன்னுடைய கர்ப்பத்துல வச்சு பாதுகாக்கிறதுனால அவருக்கு பேரு பூகர்பஹ அப்படின்னு பேர் கொடுக்கிறார். அடுத்த நாமம்.